திருவிருந்து ஆராதனைனா என்னன்னா, இப்போ நம்ம கையில் இருக்கிறது என்னது? இப்போ நான் எடுத்து காட்ட போகிறது கோதுமையினால் செய்யப்பட்ட அப்பம், திராட்சை ரசத்திலிருந்து எடுக்கப்பட்ட ரசம். இதுதான் உண்மைதான். ஆனால் இது இப்போ எப்போ இது உடலாகவும் இரத்தமாக மாறும்னா, மனம் திரும்பின மனிதர்கள், மறுபடியும் சொல்கிறேன், மனம் திரும்பின மனிதர்கள், இயேசுவை ஏற்றுக்கொள்ளுகிற விசுவாசிக்கிற மனிதர்கள், இந்த கோதுமையினால் செய்யப்பட்ட இந்த அப்பம் இப்பொழுது உம்முடைய உடலாக மாறும் என்பதை நான் விசுவாசிக்கிறேன். இந்த திராட்சை ரசத்திலிருந்து எடுக்கப்பட்ட இந்த ஜூஸ், இந்த சாறு உம்முடைய இரத்தமாக மாறும் என்பதை நான் என்ன செய்கிறேன்? இந்த அப்பத்தையும் இந்த ரசத்தையும் இரத்தமாகவும் உடலாகவும் மாற்றுகிற உம்முடைய தெய்வீக வல்லமை, இந்த அபிஷேகம் என் வாழ்க்கையையும் என்னையும் புனிதமாக்கி பரிசுத்தமாக்கி, என் குடும்பத்தையும் புனிதமாக்கி பரிசுத்தமாக்கி எங்களை வழிநடத்தும் என்பதை நான் விசுவாசிக்கிறேன். இதை இந்த பலிபீடத்திலே என் வாழ்க்கை, என் உடலை உயிருள்ள பலியாக, பரிசுத்த பலியாக இறைவா நான் உமக்கு என்ன செய்கிறேன்? ஒப்படைக்கிறேன். என் உடலை நீர் புனிதமாக்கியருளும், என் ஆவியை நீர் புனிதமாக்கியருளும், என் ஆன்மாவை புனிதமாக்கியருளும் சொல்லி நீங்கள் அத்தனை பேரும் என்ன செய்யணும்னு சொன்னால், உங்கள் இருதயத்தில் விசுவாசிச்சு இதை நீங்கள் என்ன செய்யணும்? அறிக்கை பண்ணணும். பிரதர் பண்ணுதாருல, நான் பாட்டில் என்ன செய்வேன், பார்த்துக்கிட்டு இருப்பேன், நான் பாட்டில் பேசாமல் இருப்பேன் அப்படின்னா இந்த உடல், இந்த இந்த பலி உங்களுக்கு என்ன செய்யாது? பலன் தர. இது பலன் தரன்னா உங்களை மாற்றணும்னு சொன்னால், இது உடலாக வந்து உங்களுக்குள்ள என்ன செய்யணும்னா, உங்கள் உடலுக்கு ஜீவன சக்தியை கொடுக்கணும்னா, இது ரத்தமாகி உங்கள் வாழ்க்கையை புனிதப்படுத்தணும், பரிசுத்தப்படுத்தணும், உங்கள் எதிரிகளை துரத்தணும், உங்களுடைய பாவங்களை அழிக்கணும். பாவத்தை போக்குகின்ற ரத்தம் இந்த ரத்தம். என் சரீரத்தில் இருக்கக்கூடிய தீய செயல்களை, சுவாபங்களை, கோபம், வெறுப்பு, பகை, சண்டைகள், பொறாமைகள், கொலைகள், வெறிகள், இந்த கருநாக்கு, பிறருடைய வாழ்க்கையை மனசை அழிக்கக்கூடிய இந்த நாக்கு, இந்த எண்ணங்கள், பார்வைகள் எல்லாம் இப்பொழுது என்னை விட்டு அழிந்து என் பார்வையினால் ஒரு மனிதனுக்கு நன்மை உண்டாக வேண்டும். என் பேச்சினால் ஒரு மனிதனுடைய மனசு சந்தோஷப்பட வேண்டும். என் வார்த்தையினால் பிறருடைய காயங்கள் ஆறி, பிறருடைய நோய்கள் குணமாகி, பிறருடைய வாழ்க்கை என்ன செய்ய வேண்டும்? செழிப்பாக வேண்டும், மகிழ்ச்சியாக வேண்டும். அப்படி என் வாழ்க்கையை நீ உருமாற்ற வேண்டும் என்று சொல்லி நீங்கள் என்ன செய்யணும்? இந்த ரசத்தையும் இந்த அப்பத்தையும் உருமாற்றுகின்ற உம்முடைய பரிசுத்தாவியின் வல்லமை எனக்குள்ளே செயல்படட்டும்னு சொல்லி நான் இங்கே வழிபாடு நடத்திட்டு இருக்கும்போது நீங்களும் அந்த வழிபாடு அங்கே என்ன செய்யணும்? தனித்தனியாக செய்ய வேண்டும். விளங்குதா? ஹலோ, இந்த முக்கியமானது பேசிகிட்டு இருக்கேன், அங்கே என்ன நடந்துட்டு இருக்கு?
இதைத்தான் சொல்ல வர்றேன். இன்னைக்கு நம்ம ஏன் கெட்டு போகிறோம், ஏன் நம்ம வாழ்க்கை சீரழிஞ்சு கிடக்கு, ஏன் நம்ம பிரச்சனையில் மாட்டிகிட்டு இருக்கிறோம் அப்படின்னா, எதில் கவனம் வைக்கணுமோ, இங்கே எதுக்கு வந்திருக்கிறோம்னு சொன்னால், இந்த இடத்துக்கு வந்து தான் மனம் திரும்புதல். இந்த இடத்துக்கு வந்துட்டேன்னு சொன்னால் நீரும் நானும் மட்டும்தான். இறைவனோடு என்ன, இறைவன் என்ன சொல்கிறாரோ அதை நான் செய்கிறதுக்காக நான் வந்திருக்கிறேன், அதுக்கான அதை கேட்க வந்திருக்கிறேன் அப்படின்னு தான் வரணுமே தவிர, இங்கே உட்காந்துட்டு என்ன செய்யக்கூடாது, இந்த கதை பேசுகிற வேலையெல்லாம் என்ன செய்யக்கூடாது. நீங்கள் ஒருவேளை நான் பேசுகிறதே இப்போ நல்ல விஷயத்தையே பேசுனா கூட இதை என்ன செய்யணும்னா, நீங்கள் முடிஞ்சு வீட்டில் போய் தான் பேசிக்கணுமே தவிர இங்கே என்ன செய்யக்கூடாது. அதனால் ஆவிக்குரிய வாழ்க்கையில் நீங்கள் கடைபிடிக்க வேண்டிய வேலை நிறைய இருக்குது. நான் ஒரு இடத்துக்கு போயிட்டேன்னா என் பாட்டில் கண்ண மூடி உட்காந்துருவேன். இன்னொன்று, என் உள்ளுக்குள்ளே ஆவியானவர் என்ன சொல்கிறாரு, இன்னொன்று இந்த ரத்தம் ஜெயம், இல்லைன்னா அந்நிய பாசம் ஓடிட்டே இருக்கும். வெல் மரபு எங்கி மரபு செல்வியா ரிமாத்தியாலியா ஹம் ரமானாதியா, இப்போ சத்தமாக பேசுகிறேன், இதே இது உள்ளே ஓடிட்டே இருக்கும். நீங்கள் இந்த வரத்தை நீங்கள் அந்நிய பாஷையில் பேசி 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 நிரம்பி இருக்கும்போது உங்கள் வாயிலிருந்து நல்லது என்ன உளுந்து நீங்கள் என்ன பேசுகிறீங்களோ அத்தனையும் நடந்து கொண்டே இருக்கும். கைதட்டி என்ன செய்வோம், நல்லா கரங்களை தட்டி. அதனால இப்போ இந்த திருவிருந்து ஆராதனை நானும் முன்னாடி என்ன செய்வேன், பூசைக்கு நம்ம ஆர்சியில் இருக்கிறதுனால பூசை ஜான் ஜோசப் ஃபாதர் பண்ணும்போது கண்ணை மூடி அந்த இதில் நான் என்ன செய்வேன்னா ஈடுபடுவேன். ஒரு நாள்லாம் ஜான் ஜோசப் ஃபாதர் என்ன செஞ்சிருக்கிறாருன்னா, அந்த இதை நடத்திட்டு இருக்கும்போது இந்த திருவிருந்து ஆராதனை எழுந்தேற்றம் பண்ணும்போது மேலேருந்து ஒரு ரிங்கு அப்படியே அந்த அப்போ அந்த ரவுண்டாக இருக்கக்கூடிய அப்போ மாதிரி ஒன்று மேலேருந்து அப்படியே சுற்றி சல்லுன்னு என் உடம்புக்குள்ளே வந்துச்சுங்க. என் உடலில் உள்ளே ஏறினதான் தெரியும், அப்படியே குடிகாரனுக்கு வந்த மாதிரி எனக்கு அப்படியே கப்புன்னு என்ன செஞ்சிருச்சு, மயக்கம் அப்படி போத. அந்த திருவிருந்து ஆராதனை நடந்துச்சு. ஆனால் என் கண்ணு முழிக்க முடியலை, எனக்கு எந்த உணர்வும் இல்லை. அப்படியே மெய் மறந்த நிலையில் பரவச நிலையிலே நான் உட்கார்ந்து கொண்டிருந்தேன். கைதட்டி என்ன செய்வோம். அதனால திருவிருந்து ஆராதனை சொன்னால் சும்மா விளையாட்டு இல்லை. அதான் சொல்கிறேன், நீ சடங்கா இன்னைக்கு சடங்காச்சாரமாக நடக்கிறதுனால சும்மா ஏதோ வாங்கிட்டு நம்ம என்னத்தை இணைஞ்சிருக்கிறோம், அந்த அப்பத்தை வாங்கி இது பண்ணிட்டு நம்ம அதில் பூசை போயிட்டு வரோம், இல்லை ஒரு திருவிருந்து ஆராதனை போயிட்டு வரோம்னு நினச்சிட்டு இருக்கிறோம். நீங்கள் உண்மையிலே 24 மணி நேரமும் அந்த இறைவனுடைய நடத்திப்பையும், இறைவா நீ என்னை நடத்தி கொண்டு இருக்கிறாய், நீ என்னோடு வாசம் பண்ணி கொண்டு இருக்கிறாய். ஒரு நாள்லாம் முன்னாடி ஆடு வச்சிருக்கும் போது நம்மகிட்ட 30 ஆடு இருந்துச்சு பார்த்தீங்களா, அந்த ஓரமாக ஆடு மேய்ச்சிட்டு இருந்தேன். அந்த மேரேஜ் சிஸ்டருக்கு தெரியும். அந்த செல் நான் ரோட்டு பக்கம் நின்றுட்டு இருக்கிறேன், ஆடு ரோட்டுக்கு வராதபடிக்கு. அங்கே என்ன ஆகிட்டேன்னு சொன்னால், இதே அன்னைக்கு டங்ஸில் அந்நிய பாசையில் இருந்தோம், டக்குன்னு நான் பரவச நிலைக்கு போயிட்டேன். ஆடு என்ன செய்யுதுன்னா மொத்தமாக இங்கே உள்ளே இருந்து நம்ம பிஞ்சையிலேருந்து அங்கிட்டு ரோட்டு கொடியாக இருக்குது. அவ பிரதர் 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 இருக்கா. எனக்கு ஓரமே அப்படின்னா அவள் சத்தம் போடும்போது தான் எனக்கு ஓரமே வருது. ஆ அப்படின்னு ரோட்டில் கம்பு வச்சு நின்றுட்டு இருக்கிறோம், உறங்கையா செய்வேன்.
பரவச நிலை மயக்கம் வந்துருச்சு, மயக்க நிலையில் இருக்கிறேன். வேற ஆடு தெற்கு பக்கம் ஓடுதுன்னு மறுபடியும் என்ன செஞ்சேன், ஓடி போய் தெற்க இருந்து என்ன செஞ்சேன்னா வடக்குங்கிட்டு பற்றிட்டு வந்தேன். இது மாதிரி எப்போ பரவச நிலைக்கு போகிறேன். சில நேரம் இங்கே அப்படி இருக்கும்போது இவங்க வந்து கூப்பிடுவாங்க, டீ வேணுமா, சாப்பாடு வேணுமா, என் பாட்டில் இருப்பேன். இவங்க வர கூப்பிடுவேன், என்னென்னு ஒரு வேணும்னு சொன்னாலும் வேண்டான்னு சொன்னாலும் திடீர்னு வாங்க போயிட்டு இருப்பாங்க. எந்த நேரத்தில் பரவசத்துக்குள்ள இருக்கேன், எந்த நேரத்துக்குள்ள ஆவிக்குள்ளாக எனக்கே தெரியாது. அதனால் இதெல்லாம் ஏன் எப்படி நடக்குன்னு சொன்னால், எப்பொழுதும் இந்த உள்ள ஆவி என்ன செஞ்சிருக்குன்னு சொன்னால் அந்த இறைவனோடு, அதான் சொல்கிறேன், ஆவி செத்து கிடக்கு. அதனால் இன்னைக்கு உதட்டினால மட்டும்தான், இன்னைக்கு சபைக்கு போகிறவங்க உதட்டினால மட்டும்தான் பாடுவாங்க, உதட்டினால மட்டும்தான் பேசுவாங்க. இருதயத்திலிருந்து என்ன செய்ய முடியாது. இப்போ நான் பேசுகிற வார்த்தையில நான் பாடின பாட்டை பூரா பாருங்க, இருதயத்தை நான் ஒரு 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 இதை இழுத்தோம்னா அது வாட்டில் இழுத்துக்கிட்டே இருப்பேன். உயிரே இறைவா போயிட்டே இருப்பேன். உயிரளித்திடவா உயிரே என் இயேசுவே உயிரளித்திடவா. இது ஆவியில பண்ணும்போது மட்டும்தான் இவ்வளவு டைமிங்கு, அந்த தாளம், அந்த நீளத்தை என்ன செஞ்சீங்கன்னா பண்ண முடியும். இதே இதை நீங்கள் பண்ணுங்களேன், பண்ணுங்க பாப்போம். ஆ, யாராவது ஒரு ஆள் பண்ணுங்களேன். ஆ, ரஷ்யா பண்ண, நீ ஸ்கூல் படிக்கல, பண்ணனாங்க பண்ணுமா? முடியாது. ஏன்? உதட்டில் தான் நமக்கு என்ன இருக்கு, மை கொடுத்தா. ஏன்னா நம்ம மைண்ட்லையும் என் மனசுலையும் வாயிலையும் தான் என்ன செஞ்சுட்டு இருக்கிறோம்னா நம்ம வாழ்க்கை நெஞ்சிருக்கு ஓடிட்டு இருக்கு. ஆவியில இல்லை. ஆவியில வரணும்னு சொன்னா நீ காத்திருக்கணும். ஆவிய தேவனே இந்த ஆவியை உயிர்ப்பித்தரல, என் ஆவி செத்து போகணும். முதல் மனுஷன் செஞ்ச பாவத்தினால ஆவி செத்து போச்சு. அதனால இப்ப நம்ம ஆவியில பிறக்காம மைண்ட்ல என்ன மனம் இருக்கு, நம்மகிட்ட என்ன அலைகள் இருக்கு, நிறைய என்ன அலைகள் இருக்கு, வார்த்தை இருக்கு, வாயில பாருங்க வார்த்தை கணக்கில்லாத வார்த்தை இருக்கு. ஆனால் இருதயத்துல இருந்து வரக்கூடிய விஷயங்கள் இல்லை. இது வரணும்னு சொன்னா நீ காத்திருந்து என் ஆவியை உயிர்ப்பியும், என் ஆத்மா கண்களை திறந்தருளும், இறைவாமை பார்க்கும்படி என் ஆன்மீக கண்களை மனக்கண்களை திறந்தருளும், என் ஆவியை உயிர்ப்பித்தருளும் சொல்லி காத்திருக்கும் போது கடவுள் உங்கள் ஆவியை உயிர்ப்பித்து உங்களை என்ன செய்வார், பிரகாசிக்க செய்வார். பிரைசலாம். அதனால் இப்போ திருவிருந்து ஆராதனைக்குள்ள போகிறோம். நாம் அந்த இதை பண்ணும்போது நீங்கள் என்ன செய்யணும், நீங்களும் அதே பண்ணணும்.
இந்த ரத்தம் கடைசி அந்த இது என்னுடைய ரத்தம், இது உலக மனுஷனுடைய எல்லாருடைய பாவங்களையும் நீக்கும், இதை சுத்திகரிக்கும்னு சொல்லும்போது நீங்கள் அது என் பாவத்தை என்னை பரிசுத்தமாக்கி சுத்திகரித்து என்னை விடுதலை செய்கிற ரத்தம், ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம். இந்த ஒன்று, இந்த ஒரே வார்த்தையை மட்டும் திரும்ப திரும்ப ஒரு 100 தடவை, ஒரு 200 தடவை, 500 தடவை சொன்னீங்கன்னா, ஒரு தடவை சொன்னால் சொல்லு, அதை 100 தடவை சொன்னால் அது மந்திரம். அது மந்திரமாகும்போது நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ, என்ன சொல்கிறீங்களோ அதை இந்த உடலில் அது நிறைவேற்றும். அந்த ரத்தம் கைதட்டி என்ன செய்வோம்? அதனால் இதை செய்வீங்களா? ஒரு தடவை, இந்த ஒரு தடவை பாட்டு ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம், கல்வாரி இயேசு ரத்தம் ஜெயம் இப்படி பாட்டு பாடிட்டு ஒரு தடவை நீ பாட்டு பாடிட்டு போறதுனால அது எதில் பாடுற? வாயில பாடுற, மைண்டில் பாடுற. உன் மனசு என்ன அலைகளில் இருக்கிறத வாயில பாடுறீங்க. நான் சொல்கிறது வெளியில் சவுண்டு வரக்கூடாது, உள்ளுக்குள்ள இருதயத்தில். இருதயத்தில் என்ன செய்யணும்? ரத்தம் ஜெயம், விடுதலை தருகிற ரத்தம் ஜெயம், என்னுடைய பலகீனங்களை நீக்குகிற ரத்தம் ஜெயம், என் வியாதியை இந்த பல்லு வலியை குணமாக்குகிற ரத்தம் ஜெயம், தலை பாரத்தை தலை சுமையை அகற்றுகின்ற ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம். அந்த பாரம் போகிறது வரைக்கும் என்ன செஞ்சுட்டு இருக்கணும்? ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம். எதிரியை உனக்கு முன்னால் இல்லாமல் போகும்படி நீ என்ன செய்யணும்? உன் தோட்டத்தில் ஒருத்தன் தேங்காய் வெட்டுதான், இல்லை உன் பயிரை என்ன செஞ்சுட்டு இருக்கிறான், அவன் வந்து களவாண்டுட்டு போகிறான், உன் பயிரை அறுத்துட்டு போகிறான், பூவை பறிச்சுட்டு போகிறான். இந்த பய மனம் திரும்பணும், இல்லைன்னா வார வழியிலே என்ன செய்யணும்? விழுந்து கால் ஒடிஞ்சு கை ஒடிஞ்சு என்ன செய்யணும்? ஒன்று ஆண்டவரே உம்முடைய கையில் ஒப்படைக்கிறேன், இந்த ரத்தத்தினால், இந்த ரத்தம் இதை என்ன செய்யும்? தடுக்கும். இந்த ரத்தம் அவனை மாற்றும், இந்த ரத்தம் அவன் வராமல் தடுக்கும், இல்லைன்னா அவனை என்ன செய்யும்? நிர்மூலமாக்கும். என் எதிரியை துரத்துகின்ற ரத்தம் ஜெயம், என் எதிரியை நிர்மூலமாக்குகின்ற ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம். என்ன அவனா இருக்குமோ இவனா இருக்குமோ, அவன் தான் ஒரு மாதிரி பார்த்தான், அவன் தான் அப்படின்னு நினைச்சேன்னு சொன்னா நீ பாவத்துக்குள்ளாயிருவ, உனக்கு பிரச்சனை நெஞ்சிரும். இது யார்கிட்ட கொடுக்கணும்? உங்களிடத்துல ஒப்படைக்கிறேன். இதை மாற்றவும் முடியும். அவன் மனம் மாறல அப்படின்னு சொன்னா அவனை இல்லாமல் இந்த இடத்துக்கு வர வராமல் உம்மால் அழிக்கவும் முடியும், தடுக்கவும் முடியும், நிறுத்தவும் முடியும். Praise the Lord. Hallelujah. அப்போ இதை என்ன செய்யணும்னா நீ உட்காரணும். உட்கார்ந்து அது சத்தமாக என்ன செய்யக்கூடாது. சத்தமாக நீங்கள் பேசுனீங்கன்னா ஒன்று நடந்த உடனே பக்கத்து வீட்டுக்காரன் சொல்லலாம், இவா தான் என்ன செஞ்சா, இது பண்ணி ஜெபம் பண்ணி என்ன செஞ்சிட்டா. ஹலோ பெருமா வராங்க. இப்போ என்னையே சொல்லுவாங்க, பிரதர் என்னடா எதிரியை போட்டு தள்ளுங்கிறாரு. எதிரியை முதல்ல நம்ம வந்து போட்டு தள்ளுன்னு சொல்லக்கூடாது. ஒன்று மாற்றும், இதை தடை பண்ணும். அவன் திருந்தாத பட்சம் ஒன்று அவனை மனம் திரும்பணும்னு தான் முதல்ல சொல்லணும். திருந்தலையா உம்முடைய சித்தத்திற்கு உமக்கு விரோதமாக இந்த இடத்துல தீமை செய்கிறவன் என்ன செய்யக்கூடாது?
Praise the Lord. Hallelujah. என் வாழ்க்கையில் நிறைய சொல்ல முடியும், பேர் பேராக சொல்ல முடியும். இதெல்லாம் தேவன் பண்ணியிருக்கிறார். கூட்டமாக கூடி பேசிட்டு என்ன செய்வாங்க? அவங்க பேசுனது, அவங்க கூடி திட்டம் போட்டது எல்லாம் ஒன்றுமில்லாமல் போவதாக, சிதறி போவதாக. எப்படி நடந்துச்சு? நம்ம முன்னாடி நமக்கு வேதியர் ஒருத்தர் வருவார் தெரியுமா? ஒல்லி அமல்ராஜ்னு சொல்லி கீபோர்டு போடுவார். ஒல்லியா வல்லமுள்ள காட்டு ஒரு ஒல்லி பிரதர் வருவார். அவர் இறந்து விட்டார். அவர் ஒரு விஷயத்த சொன்னார். இந்த இடத்துக்கு அந்த ஆளை வர வச்சு வெள்ளிக்கிழமை அவர் வந்து கூட்டத்தில் வந்து கலந்து, அவர் ஏற்கனவே நம்ம பயன்படுத்துவோம், வரும்போது பயன்படுத்துவேன். அவர் வந்து கண்டிப்பாக வார வாரம் நீ போய் நடத்தணும். அப்படி நடத்திட்டு என்ன இந்த இடத்துல இருந்து என்ன செய்யணும், காலி பண்ணணும் அப்படின்னு அவங்க எல்லாம் கூடி குருவிலத்தில் உட்காந்து பேசிட்டு என்ன செஞ்சிருக்கிறாங்க. பைக்கில் அவங்க ஊருக்கு போகும்போது, தழும்புல போகும்போது அங்கே ஆலங்குளம் அந்த வேகத்தடையில் இவர் வண்டியில் தான் அந்த ஆள் உட்காந்துருக்கிறார், வேதியர் வண்டியில் உட்காந்துருக்கிறாரு. அந்த வேகத்தடையில் அன்னைக்கு கொஞ்சம் வேகமாக விட்டார், அவ்வளோதான். அந்த வண்டி மேலே பேக்குகளை தூக்கி போட்ட உடனே இந்த ஆள் மல்லா கொடுந்தார். பின்னாடி அடித்து அன்னைக்கிலே ஆளை விட்டு பேசிட்டு போன ஆள் வீடு கூட போய் என்ன செய்ய முடியல. அவர் தான் சொன்னார், பிரதர் அன்னைக்கு சாவு காரணம் உங்களுக்கு விரோதம் இந்த மாதிரி பேசி எல்லாம் முடிவு பண்ணாங்க, இந்த இடத்துல இருந்து உங்களை காலி பண்ணணும்னு சொல்லி. ஆனால் அந்த யாரை நியமிச்சாங்களோ அந்த ஆள் போயிட்டான் பிரதர். அந்த சாவுக்கு மெயின் காரணம் இதுதான் அப்படின்னாரு. இதே மாதிரி நிறைய சொல்லுவேன், பேர் சொல்ல மாட்டேன், யாரும் பேர் வேண்டாம், நிறைய சொல்ல முடியும். நான் ஏன் சொல்கிறேன்னா, தேவ சித்தத்தோடு நீங்கள் வாழ்ந்தீங்கன்னா, தேவ அபிஷேகத்தில் நிரம்பி வாழ்ந்தீங்கன்னா, ஆவியானோடைய வழிநடத்தல் நீங்கள் இருந்தீங்கன்னு சொன்னால், எப்படியப்பட்ட கொம்பனாக இருந்தாலும் சரி, ஒரு ஊரே உன்னை எதிர்த்து வந்தாலும் சரி, இந்த தலைமுடியில் நரைச்ச முடிய கூட உன்னை என்ன செய்ய முடியாது, அசைக்க முடியாதுன்னா தேவன் பெரியவர். உலகத்தில் இருக்கிறவனை காட்டிலும் உன்னில் இருக்கக்கூடிய தேவன் பெரியவர். உன்கிட்ட இருக்கக்கூடிய அபிஷேகம் பெரியது. நீ பயன்படுத்துகிற இயேசுவின் நாமம் பெரியது. நீ பயன்படுத்துகிற இயேசுவின் ரத்தம் பெரியது. பெரியவர், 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 உனக்குள்ளே எனக்குள்ளே வாசம் பண்ணுகிற தேவன் பெரியவர் என்று சொல்லி நீங்கள் ஒவ்வொரு நாளும் அவரிடத்தில் உங்கள் எல்லா பிரச்சனையும் கொண்டு போங்க. அவரை நீங்கள் செயல்படும்படியாக ஒன்று முதல்ல பண்ண வேண்டியது மனம் திரும்புங்க ஆண்டவரே. அதனால அருளெல்லாம் ஒன்று அவனை மனம் திருப்புங்க. அவன் மனம் திரும்பாத பட்சத்திற்கு உடனே அந்த இவங்க அனனியா சபராலும் போன மாதிரி போயிடக்கூடாது. இவெல்லாம் நல்லா பட்டு அழுந்தி இந்த மக்கள் பட்ட வேதனை கஷ்டம் என்ன செய்யணும், உணர்ந்து சாகணும். அப்படி தான் நான் என்ன செஞ்சுருக்கிறேன். உடனே இப்போ நான் கோபத்தில் வருத்தத்தில் சவிச்சேன் அப்படின்னா, விரோதமாக பேசுனேன்னா நான் பகையில் பண்ணுறேன். பகையில் பண்ணும்போது தீ ஆவி சாத்தான் எனக்குள்ளே வேலை செய்கிறதுக்கு நான் வாசல்ல என்ன செய்கிறேன், வழியை என்ன செஞ்சிருக்கிறேன், திறந்து கொடுக்குறேன். இருக்கட்டும், பெரிய லெவலில் தான் டீச்சர் கூட என்ன வையும், அந்த பயலுக்கு என்ன செஞ்சிட்டீங்களே பண்ணிட்டேல அப்படின்னு இவ்வளோ போட்டு என்ன செஞ்சிட்டேலன்னு நான் சொல்லுவேன். உங்களுக்கு நீங்கள் கவலைப்படாதீங்க, உங்களுக்கு உரிய ஆண்டவர் என்ன செய்வார் நிறைய. அப்படி தானே உங்கள்கிட்ட பேசுகிறேன். என்னைக்காவது நான் ஏதாவது அவனை விரோதமாக பேசுகிறத பார்த்துருக்கீங்களா?
ஒரே வார்த்தை சொல்லுவேன், நமக்கு நம்மளை வஞ்சிக்கிறவன், நம்மளை ஏமாத்துறவன் என்ன செய்ய முடியாது, நல்லா என்ன செய்ய முடியாது, வாழ முடியாது. நாம் ஒரு பாஸ்டர் ஊழியக்காரன், அவன் இந்த திருத்தலத்துக்கு ஆண்டவருக்காக எல்லாம் பண்ண போகிறேன்னு சொன்ன ஒரே ஒரு காரணத்துக்கு நம்ம என்ன செஞ்சோம்? நமக்கு லாபம் வேணும், நமக்கு ஒரு ஆதாயம் வேணுங்கிறதுக்காக நம்ம ரெண்டு பேரெல்லாம் பண்ணலை. நீங்களும் எனக்கு தெரியும், பெருசாக ஏதோ ஊழியம் நல்லா இருந்தால் போதும் பிரதர் அப்படின்னு தான் பண்ணாங்க. அதனால் ஒரு நாள் நீங்கள் என்ன செய்ய மாட்டீங்க, குறைவாலாம் என்ன செய்ய மாட்டீங்க, இதாக இருக்க மாட்டீங்க, வெறுமையெல்லாம் இருக்க மாட்டீங்க, செழிப்பாக இருப்பீங்க. கடவுளுக்காக எதையெல்லாம் இழந்தார்களோ, நல்லா நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, உயிரை, அதான் மனம் திரும்புதல், இந்த உயிரையும் இழக்கிறதுக்கு தயாராக இருக்கும். முதல் முதல்ல இந்த அருள் வர்றதுக்கு முன்னாடியே நமக்கு ஒரு 1 லட்ச ரூபா கடன் இருந்துச்சு. சீட்டு போட்டு, இந்த பூரண அவங்க தான் இருக்காங்க, சீட்டு போட்டு இந்த 1 லட்ச ரூபா சீட்டு எடுத்து எரிஞ்சாங்க. இந்த கடன் அடங்கி பெறுன்னு கொடுத்தாங்க. இந்த 1 லட்ச ரூபா இந்த 70,000 கொண்டு இந்த வந்தாலே சண்டாலே 2.5 வருஷம் தின்னுட்டு நன்றி இல்லாமல் போனால அவள்கிட்ட தான் கொண்டு கொடுத்தேன். கடனை இது பண்ணேன். கடனை கொஞ்சம் கொஞ்சமாக என்ன செஞ்சேன்னா இது பண்ணிட்டேன். நான் ஏன் சொல்கிறேன்னா, இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, நீ என்ன வேணாலும் வஞ்சிச்சுட்டு ஏமாற்றிட்டு போ, நீ பகையோடு இருந்துடாத. உங்களுக்கு தான் சொல்கிறேன், நீங்கள் என்ன வேணாலும் நம்ம இழந்திருக்கட்டும், பகை வெறுப்பு இருந்துச்சுன்னா இங்கே சாத்தான் உள்ளே வந்துடுவான். யார் வரமாட்டான், ஆவியானவர் என்ன செய்ய மாட்டார். அதனால் இன்றைக்கும் கோடிக்கணக்கில் அவன் இணைஞ்சிருக்கிறான், நம்ம இது பண்ணி போயிருக்கிறான், இப்போ போனே இது பண்ண மாட்டேங்கான். ஆனால் நான் என்ன செய்யலை அப்படின்னா, இன்னும் நான் ஒன்று என்ன செய்யலை, கோபத்தில் ஒரு வார்த்தை கூட என்ன செய்யலை. ஆனால் என் வார்த்தை திடீர்னு வரும் விழுந்துச்சுன்னா அதுக்கப்புறம் எந்த கொம்புனாலையும் எங்கே போனாலையும் எவ்வளோ பெரிய பாசாலையும் என்ன செய்ய முடியாது, அவனை நிவர்த்தி பண்ண முடியாது, விடுவிக்க முடியாது. ஏன்னா இயேசுநாதருக்கு விரோதமாக பேசினா கூட மன்னிக்கப்படும், பரிசுத்தாவிக்கு விரோதமாக நீ செயல்பட்டால் பேசினால் அங்கே அது என்ன செய்யாது, மன்னிக்கப்படாது. புரியுதலா? அதனால் இன்னைக்கு நான் இவ்வளோ தூரத்துக்கு இருக்கிறேன்னு சொன்னால் இன்னும் நான் நிச்சயம் அந்த கோவப்படாமல் விரோதத்தை காட்டாமல் பொறுமையாக உட்காந்துட்டு காரணம் என்னன்னு சொன்னால், நான் இந்த வேத வசனத்தை என்ன செய்யணும், கடைபிடிக்கும். இந்த இயேசுவான இந்த அபிஷேகம், இந்த அந்நிய பாஷை 24 மணி நேரம் எனக்கு ஓடிட்டு இருக்குன்னு சொன்னால், இந்த ரத்தம் எனக்கு ஜெயம் கொடுக்குன்னு சொன்னால், இந்த நாமத்தை சொன்ன உடனே பேய்கள் அலறி அடித்து, எங்கள் அப்பா சொல்லுவார், இந்த ஆடு மாடு மாதிரி என்ன செய்யுது, சிதறி ஓடுதுடா அப்படிம்பாரு. நானே விஷனில் பார்க்குறேன், என் ஜீப்பில் போகும்போது இந்த ரோட்டில் இருக்கக்கூடிய விபத்தை உண்டாக்க ஆவி பூரா என்ன செய்யும், தலை விரிச்சு ஓடும். நானே பார்த்துருக்கிறேன், விஷனில் பார்த்துருக்கிறேன். இப்பவும் நான் அதை பண்ணிட்டு இருக்கிறேன். ஏய் சாத்தானே, நான் வரும்போது நான் சொல்லுவேன், இயேசுவை கொண்டு வருகிறேன், நான் அபிஷேகத்தில் நிரம்பி வருகிறேன், நீ எம்மாத்திரம் போய் பாருங்க, போய் பாருங்க, நான் அபிஷேகத்தில் நிரம்பி வர்றேன், நீ எம்மாத்திரம். அங்கே யாரும் என்ன செய்ய முடியாது, எனக்கு விரோதம் என்ன செய்ய முடியாது. எவ்வளவு பெரிய நீ அதிகாரியாக இருந்தாலும் எனக்குள் இருக்கிற அபிஷேகமும் இயேசுவின் வார்த்தைகளும் உன்னை என்ன செய்யும். அதான் அதிகாரம் தந்திடும் இரத்தஞ்செயம், அதிசயம் செய்திடும் இரத்தஞ்செயம். எனக்கு என்னுடைய அதிகாரம், நான் பேசுகிற வார்த்தை இங்கே என்ன செய்யும், ஜெயம் எடுக்கும், ஜெயம் கொடுக்கும். இது என்ன செய்யணும், எல்லாருக்குள்ளேயும் வரும். Praise the Lord.
விளங்குதா விளங்கலையா? நான் சொல்கிறேன், இவங்க எல்லாம் கூடி பேசிட்டு வரும்போது நான் சொல்லுவேன், எல்லா இந்த நியூஸ் எனக்கு வந்துடும். அவங்கள்ட்ட இருந்தே ஒரு ஆள் எப்படியாவது நெஞ்சிருவாங்க. நான் ஒரே ஒரு வார்த்தை சொல்லுவேன், இவங்க கூடி பேசியது, இவங்க முடிவெடுத்தது எல்லாம் இயேசுவின் நாமத்திலே ஒன்றுமில்லாமல் போவதாக. கூடி பேசி இவர்கள் இனி இவர்கள் ஒன்று சேர்ந்து கூடாதபடிக்கு இவர்களை சிதறி போக முடியாது நான் கட்டளை இடுகிறேன். அவ்வளோதான். இது வரைக்கும் வருஷம் 33 வருஷம் ஆச்சு. இந்த இடத்துக்குள்ள அவங்களால என்ன செய்ய முடியல. தான் பேரில் வேங்கினவரே என்ன செய்யலை, வரவும் முடியல. நம்மளை பிரச்சனை பண்ணி நம்ம தானக்கா இங்கே அவங்கெல்லாம் அங்கே வரும்போது நம்ம யார் அங்கே வீட்டுக்கு எங்கோ ப்ரேயர் பண்ண தன்னை ஜீப்பில் போயிட்டு இருந்தோம். படுகுடி போனோம். உங்கள் தங்கச்சி வீட்டுக்கா, அக்கா வீட்டுக்கு. நல்லா கேளுங்க, இங்கேருந்து ஃபோன் வருது. ஃபோன் பண்ணுதாங்க, என்ன பண்ணுதாங்க, பிரதர் சாமியார், ஞானப்பிரகாசம் சாமியார், மீன் துணிக்காரங்க, ரங்கசமுத்திரத்துக்காரங்க, சிதம்பரத்துக்காரங்க எல்லாம் என்ன செஞ்சுட்டாங்க, இங்கே வந்து பூசை வைக்கிறது, இங்கே வந்து நம்மளை இது பண்ணணும்னு சொல்லி அண்ணாச்சி உண்டுல நீங்கள் தெரியுங்களா, எல்லாரும் இது பண்ணிட்டாங்க. அங்கே சொல்லும்போது ஒரே ஒரு வார்த்தை சொன்னேன், இயேசுவின் நாமத்தினாலே வந்திருக்கிற அத்தனை பேரும் செதறுண்டு போவார்களாக, மீண்டும் அவர்கள் கூடி இந்த இடத்துக்குள்ள வராதபடிக்கு இயேசு நாமத்தில் கட்டுற ஒரே ஒரு அவ்வளோதான். சீப்பு ஓடிட்டு போகும்போதே சொல்லிட்டு என் மாட்டில் போனேன். திரு ரிட்டர்ன் ஆனோமா அவங்க வீட்டில் போய் அவங்க அக்கா வீட்டில் போய் என்ன பண்ணணுமோ என்ன ப்ரேயர் பண்ணணுமோ எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு சாமத்துக்கு அப்புறம் தான் என்ன செஞ்சேன்னா இங்கே வந்து சேர்ந்தோம். ஒரு அள்ளியில சொல்லுங்களேன், அன்னையோட சிதறி போனாங்க, கதவெல்லாம் உடைச்சாங்க. அதுக்கப்புறம் இந்த இடத்துக்குள்ள அவங்க என்ன செய்ய முடியல, கால் வைக்கவே முடியல. அதுக்கப்புறம் ஒரு சிலர் இது பண்ணவங்கெல்லாம் மன்னிப்பு கேட்டாங்க. அதில் வந்தவங்க நிறைய பேர் என்ன செஞ்சாங்க, பாதிக்கப்பட்டாங்க தெரியுமா? கை கால் வழங்காம போயிட்டாங்க, தொண்டையில் கட்டி நிறைய பிரச்சனைகள். இங்கே வந்தவங்க நிறைய பேர் பிரச்சனைகள், நிறைய இழப்புகளை போயிட்டாங்க. இவங்கெல்லாம் ஏகப்பட்ட இந்த பால் திருநாச்சி மகன்லாம் மூத்தவங்களாம் ஏகப்பட்ட நஷ்டம், அடி வார்த்தை விழுந்துட்டு. அதான் சொல்கிறேன், ஆவியில நிரம்பி நீங்கள் வார்த்தையை அனுப்பிட்டீங்கன்னா அந்த வார்த்தை என்ன செய்யாது, பெருமையாக என்ன செய்யாது, பொறுமையாக இருக்கு. நான் என்ன பண்ண, அவங்க கேஸெல்லாம் கொடுத்தாங்க, என் மேலே எல்லா இதுவும் பண்ணாங்க, ஒன்றுமே நான் பண்ணலை, அவங்கள எந்த இதுவுமே பண்ணலை. அவங்க பண்ணுறதுக்கெல்லாம் நான் என்ன செஞ்சேன், ஃபேஸ் பண்ணிக்கிட்டே வந்துட்டே இருந்தேன். இந்த இடத்துல வரணும்னா இல்லாத இடத்துல இந்த மாதிரி பெரிய கூட்டத்தோடு வந்து இங்கே இருக்கிறவங்களெல்லாம் என்ன செஞ்சாங்க, இது பண்ணாங்க. ஒரே ஒரு வார்த்தைக்கு என்ன செஞ்சேன், நான் போட்ட பைண்டிங் அவ்வளோதான். இனி அது உடனே பால்துர்நாச்சி ஃபோன் பண்ணி சொன்ன அவர் என்ன செஞ்சாருன்னா, அங்கே எஸ்பி ஆஃபீஸ் ஃபோன் போட்டு அவர் ஜெகன் ஒருத்தர் இருக்கிறார், நம்ம அவருக்கு தெரிஞ்சவர், அவர்கிட்ட பேசிட்டாரு. ஏதாவதுன்னா நீங்கள் தான், ஏன்னா அன்னைக்கு தான் இணைஞ்சிருக்கிறாங்கன்னா நீங்கள் கோர்ட்டில் இது நடக்கிறதுனால கோர்ட்டு என்ன சொல்லுதோ அதன்படி நடந்துக்கோங்கன்னு எங்கள்கிட்ட கையெழுத்து வாங்கி என்ன செஞ்சாங்கன்னா எங்களை அனுப்பிவிட்டாங்க. சரிங்க ஐயா, நீதிமன்றம் என்ன சொல்லுதோ அதன்படி நடந்துக்கிறதுன்னு நான் என்ன செஞ்சிட்டேன், வந்துட்டு அன்னைக்கு சாயங்காலம் ப்ரோக்ராம் நாங்கள் எல்லாம் போயிட்டோம். வீட்டுக்கார் அவங்க வீட்டில் எல்லாரும் நாங்கள் என்ன செய்யறோம்னா ராணி எல்லாம் ஜீப்பில் போயிட்டு இருக்கிறோம். இந்த மாதிரி படையெடுத்த எல்லாம் கூட்டமாக வந்து இது பண்ணவங்கள அதான் சொல்கிறோம்ல, பெரிய கூட்டம், பெரிய பெரிய வசதி உள்ள ஆட்கள் பெரிய பெரிய ஆட்கள் தான். ஆனால் ஒரு மணி நேரம் அங்கேருந்து போலீஸ் ஃபோன் போட்டு நீ ஓடிடு, இல்லை அத்தனை பேரையும் தூக்கி என்ன செஞ்சிருவேன் உள்ளே வச்சிருவேன். அங்கேருந்து ஒரு போர்டு போட்டதான் சரி, பூசை வைக்கணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும், அதை உடைக்கணும், இதை உடைக்கணும் எல்லாம் பேசணும் போகிறான். இந்த கதவுல அந்த ஒரு ஹாஸ்பிட்டால்ஸ் இந்த இதை மட்டும் என்ன உடைச்சிட்டு போயிட்டான். நான் சொன்னேன், இந்த உடைச்சதையும் வச்சு எனக்கு கேஸ் போட்டேன்னு சொன்னான். மீன்கள் ஒன்று வார்த்தை அந்த ஒன்று சொன்னான், உன் வேலையை போயிருந்தேன் பிரதர் தெரியாமல் வந்துட்டேன், ஏதோ ஒரு உணர்ச்சி வசப்பட்டு வந்துட்டேன், விட்டுருங்க அப்படின்னு. மன்னிச்சு யார் மேலேயும் கேஸ் போடாமல் அப்பம் விட்டேன். அன்னைக்கு நான் கேஸ் போட்டோன்னு சொன்னால் நிறைய பேர் நினைச்சுவாங்க, வேண்டாம் மன்னிச்சிருங்கன்னா மன்னிச்சிட்டோம், அவ்வளோதான். அதனால் மன்னிக்கிறதுக்கு நம்ம எப்பவுமே தயாராக இருக்கணும். ரெண்டாவது, அத்து மீறி நம்மளை இது பண்ணும்போது வார்த்தை வரும்போது ஆவியானவர் வார்த்தையை கொடுத்தா அந்த வார்த்தையை நீங்கள் பயன்படுத்த தயாராக பயன்படுத்தி பாருங்கள். அதுக்கப்புறம் சாமியார் இன்னும் அவர் இணைஞ்சார், செத்து போயிட்டார். அதுக்கு கிடப்பார இந்த இடத்துல என்ன செய்யலை, வரவும் இல்லை, கால் வைக்கவும் இல்லை. அவர் பேரில் தான் இடம் இருக்குது, அவர்கிட்ட தான் எல்லாமே இருக்குது, எல்லா கண்ட்ரோலும் அவர்கிட்ட தான் இருக்குது. ஆனால் என்ன செய்ய முடியல, வர முடியல. ஆனால் ஆள் என்ன ஆகிட்டாரு, 3 வருஷம் படுக்கையில் கிடந்து புழுத்து 2 பேர் இருந்து தூக்க குளிப்பாட்ட அவரை இது பண்ண அந்த அளவுக்கு சித்திர. கடைசியில் மகா வந்து உங்கள் எல்லாருக்கும் தெரியுங்களா, சாவு வரமாட்டுக்கு ரொம்ப காலமாக எடுத்துகிட்டே கிடக்கிறாருன்னு. என்ன ஏன்னு செத்துருவார், இன்னைக்கு செத்துருவார், நாளைக்கு செத்துருவார்னு பார்த்தா சாவ மாட்டுக்காரு, வேறு வழியே இல்லை, என்னென்ன அப்படின்னாப்புல. நான் சொன்னேன், சரிம்மா ப்ரேயர் பண்ணுவோம். அப்போ தான் நான் சொன்னேன், ஆண்டவரே போதும், இவ்வளோ நாள் இந்த ஆள் என்ன செஞ்சது, ஏன்னா பார்க்க வேற ஒருத்தங்க பார்த்துட்டு இருக்கிறாங்க, வேற ஒரு சென்டர்லேருந்து இது பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, வேண்டாம்பா மன்னிச்சிருங்க, மன்னிச்சு அந்த ஆளுக்கு என்ன செஞ்சிருங்க, அந்த ஆவியை எடுத்துருங்கன்னு சொன்னோம். முதல்ல ஞாயிற்றுக்கிழமை ஜெபிக்கிறோம், அதே மறுவாரம் ஞாயிற்றுக்கிழமை அவர் சனிக்கிழமை என்ன செய்கிறாரு, சாவுறார். பெய்தலாம் உங்களை எல்லாருக்கும் தெரியுமா, எல்லாம் தெரிஞ்ச விஷயங்கள் தான். அதனால நான் ஓப்பனாக தான் பேசுகிறேன். ஆனால் அது வரைக்கும் நான் இன்னைய வரைக்கும் நான் என்ன சொல்கிறேன்னா, அவர் மேலே எனக்கு என்ன இல்லை. சரி, அதான் சொல்கிறேன்ல, தேள் அது அதனுடைய இயல்பு என்ன? உண்மையிலே அவரை நம்பி வாலிபத்தில் வீடு வேண்டாம், கல்யாணம் வேண்டாம், ஒரு உறவு வேண்டாம், ஊழியம் போதும், அவர் தான் போதும். அவர் எங்கள் அப்பாவோட அதிகமாக நினைச்சு யார் காணிக்கை கொடுத்தாலும் அப்படியே கொண்டாந்து கொடுப்பேன். சாப்பிட உட்காந்தோம்னு சொன்னால் அவருக்கு என்ன மாதிரி தெரியுமில்ல, பழமெல்லாம் வெட்டி கொடுப்பேன். அவர் எனக்கு என்ன செய்வார், வெட்டி கொடுப்பாரு. ரொம்ப இதாக இருந்தவங்க. ஆனால் ஊழியத்துக்கு வாங்க, புதுநிலையை நம்ம எல்லாத்துக்கும் தான் அந்த இடம் வாங்குகிறோம், உங்களுக்காக தான் அந்த இடம் வாங்குறது, இதை நீங்கள் தான் பார்த்துக்கணும் எல்லாம் சொல்லி ஒப்படைச்சு தான். ஆனால் இன்னைக்கு என்னாச்சு, இந்த மாறிட்டாங்க. நான் தான் சொல்கிறேன்ல, நாம் ஒரு தவளையாக இருக்கணும். தேள் கொட்டிச்சுனாலும் என்ன செய்யணும், உட்கார்ந்து இந்த விஷத்தை முறியடிக்கிற ரத்தம் ஜெயம். இவங்க செஞ்ச தீமை என்னை அணுகாது, என்னை பாதுகாக்கிற ரத்தம் ஜெயம். அருள் என்னதான் கேடுபாடு பண்ணாலும் அவன் கேடுபாடு என்னை எதுவும் செய்யாது, உங்க ரத்தம் ஜெயம். இந்த வந்தாலே தூத்துருக்காரி மேரி, அவ என்னதான் எனக்கு விரோதமாக என்ன செஞ்சாலும் சதி பண்ணாலும் விரோதமாக பண்ணாலும் அது என்னை என்ன செய்யாது, பாதிக்காது, அது என்னை வெற்றி கொள்ளாது. ரத்தம் ஜெயம். அவ்வளோதான். என்ன அது தடுத்துட்டே வரணும். அவங்க திரும்ப திரும்ப அதிகமாக பண்ண ஆரம்பிக்கும் போது ஒரே ஒரு வார்த்தை உள்ள ஆவியில் வரும். ஒரு வார்த்தையை போட்டால் போதும், சோழி முடியும். படுக்கையிலிருந்து எந்திரிக்க முடியாது. எல்லாத்தையும் இழந்தாலும் அவங்கள என்ன செய்ய முடியாது, காப்பாற்ற முடியாது. அப்படி ஆயிரும். அதனால் வாழ்க்கை என்பது நான் சொல்கிறேன், அபிஷேகத்தில் நீங்கள் வாழுங்க. அபிஷேகத்தில் நீங்கள் வாழணும்னா பாஸ்டர் மார்க்கை நீங்கள் என்ன செய்யாதீங்க, தொடர்பு. என்ன டீச்சர் பார்த்து ஏதோ ஒரு இதுக்கு வாங்க, ப்ரேயருக்கு வாங்க, கூட்டத்தில் இருங்க, அப்படியே என்ன செஞ்சிருங்க, போயிருங்க. ரொம்ப என்ன செய்யாதீங்க. இப்போ நான் இருக்கேன், யாருக்காவது ஃபோன் போடுவேனா? நிக்கலமாக்கா நம்ம பிள்ளையெல்லாம் இருக்கிறாங்க, ரொம்ப பாசமாக இருப்பாங்க. என்னைக்காவது ஃபோன் போடுவேனா? அவங்க ஃபோன் போட்டாலும் என்ன சொல்லுவேன், என்னம்மா என்ன பிரச்சனை, சரி ப்ரேயர் பண்ணுங்க வா, அப்படியே ப்ரேயர் பண்ணி பார்த்துக்கோ, தியானம் பண்ணு, நல்லா இரு. செல்வமணி ஃபோன் போடுவேனா, நீ வரலையே, ஏன் வரலன்னு? ரஷ்யா என்னைக்கா ஃபோன் வர்ற நேரத்தில் உங்களுக்கு நான் சொல்ல வேண்டிய விஷயத்தை சொல்லி என்ன செஞ்சிடணும், நல்லா இருக்கா, நல்லா படி, அவ்வளோதான். பார்க்குற நேரத்தில் மட்டும் என்ன செய்வேன். ஏன்னா அதுக்கு மேலே உள்ள உறவுகள் பேச்சுக்கள்லாம் என்ன செஞ்சிடும்னு சொன்னால் கடவுள் இடத்துலேருந்து நம்மளை என்ன செய்து விடும், ஒதுக்கிவிடும். பிரைஸ் the Lord, அல்லேலூயா. கொஞ்சம் சிரிச்ச முகத்தோடு சொல்லுங்களேன். அதனால் ஊழியக்காரங்க வேண்டாம்னு நல்ல ஊழியக்காரங்களாம் இருக்கிறாங்க, மக்களுக்காக வேலை செய்கிறவங்களும் இருக்கிறாங்க. அதான் தப்புன்னு சொல்லலை. அவங்க வேலையை அவங்க செய்யட்டும். அதான் அவங்க யாரை சார்ந்திருக்கணும்னா கடவுளை சார்ந்திருக்கணும். நம்ம என்ன செய்யக்கூடாது, நம்மளை இழுக்கக்கூடாது. நான் ஏன் இன்னைக்கு பலரோட இது பண்ணலை அப்படின்னு சொன்னால், பலருடைய உதவியை கூட நான் ஏன் இது ரிஜெக்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னால், அதனால் என்ன ஆயிடக்கூடாது, மனிதனுக்கு அடிமையாக கடவுளுடைய சித்தத்துக்கு விரோதமாக போயிடக்கூடாது. அதனால் யாருக்கும் அடிமையாகாது. தாயை தகப்பனை சார்ந்திராது, மனைவி புருஷனை சார்ந்திராது, புருஷன் மனைவியை சார்ந்திராது. எல்லாருமே கடவுளை மட்டும் சார்ந்து கடவுளுக்கு பிரியமான வாழ்க்கை வாழ்ந்து அந்த அழியாத நித்திய வாழ்க்கை வாழ வேண்டும்னு சொல்லி வாழ்த்தி ஆசீர்வதித்து இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறேன். பிரைஸ் the Lord. இதில் ஏதாவது சந்தேகம் இருக்கா? புருஷனுக்கு அன்பு செய்யுங்க, கடமையை செய்யுங்க. ஆனால் சார்ந்து என்ன செய்யக்கூடாது? உங்களுக்கு நிலை வாழ்வு நித்திய ஜீவனை கொடுக்கக்கூடிய யாரு? கடவுள். இந்த இயேசுவுடைய இந்த உடலும் இந்த இரத்தமும் மட்டும்தான். பிரைஸ் the Lord, அல்லேலூயா. நான் உங்களுக்காக உயிரை கொடுக்க முடியுமா? இல்லை உங்கள் உயிரை காப்பாற்ற முடியுமா? அப்போ நீங்கள் எதுக்கு என்ன சார்ந்திருக்கணும்?
கடவுளா அது அதான் சொல்கிறேன். அதாவது எனக்கு ஒரு அன்பு வச்சிருக்கிறீங்க, எனக்கு உதவி செய்கிறீங்க, வர்றீங்க, பிரதர் நல்லா இருக்கிறீங்களா, உங்களுக்கு ஏதாவது தேவையா அதை பண்ணுறோம் அப்படின்னு, இது ஓகே, நீங்கள் ஊழியக்காரங்களுக்கு உதவி பண்ணுங்க. ஆனால் என்ன செய்யாங்க, சார்ந்து ஐயாவால் தான், ஐயாவால் தான் நல்லா. நிறைய சாட்சிகளை பாருங்க, ஐயா ஜெபம் பண்ணாங்க நல்லா இருக்கிறேன், ஐயாவால் தான் என்னுடைய குடும்பம் நல்லா இருக்கு, ஐயாவால் தான் என் பிள்ளை இணைஞ்சிருக்கு, கல்யாணம் முடிஞ்சிருக்கு, ஐயாவால் தான் என் பிள்ளைக்கு குழந்தை அடைஞ்சிருக்கு, ஐயாவால் தான், ஐயாவால் தான், ஐயாவால் தான். இந்த ஐயாவாலே என்ன செய்ய முடியாது, உட்காந்துட்டு எந்திக்கணும்னா அவர் இருந்தால் தான் எந்திக்க முடியலாம், எந்திக்க முடியாது. பிரைஸ் எல்லாம். இந்த ஐயா சாப்பிடணும்னா அவர் என்ன செஞ்சால் தான், அவருடைய கருணையும் இரக்கம் இருந்தால் தான் இவர் என்ன செய்ய முடியும். நான் தான் சொல்கிறேன், முன்னாடி ஊரில் பண்டிகைகள், தீபாவளி, திருவிழா இதுக்கெல்லாம் சோறு பொங்கி கறி எங்கள் அம்மா வரட்டி, எங்கள் அப்பாவை எடுத்து காலையில் எடுத்துகிட்டு வந்துடுவார், ஆட்டுக்கறி எடுத்துகிட்டு வந்துடுவார். ஆடு வெட்ட போவார், அங்கே கொடுத்துருவாங்க, சின்னையாக கொண்டு வாங்கன்னு. பன்னி வெட்ட போவார், பன்னி இது நெஞ்சில் கொடுத்துருவாங்க, கொண்டு வந்துடுவார். அப்புறம் அந்த தலை இது எல்லாமே வாரத்தில் 3 நாளைக்கு என்ன இருக்கும், வீட்டில் கறியாக தான் இருக்கும். எல்லாம் சுட வச்சு சுட வச்சு 3 நாள் என்ன இருக்கும் கறி. ஆனால் என்ன செய்ய முடியாதுன்னு சொன்னால் அன்னைக்கு வச்சு அன்னைக்கு சாப்பிட முடியாது. ஏன்? எல்லாம் பண்ணி கொடுத்துட்டு சாயங்காலம் என்ன செய்வாருன்னா நல்ல புல் போதையில் நாயை தூக்கி தோளில் போட்டு ரோட்டில் என்ன செய்வார், ஏ உங்கள் அப்பா என்ன செய்கிறாரு, அங்கே அந்த இடத்துல நாயை தூக்கி தோளில் போட்டு என்ன செய்கிறார், லாங்குறாருன்னு உடனே அன்னைக்கு 2 பேருக்கும் சண்டையும் சச்சரவுமாக தான் இருக்கும். வீட்டில் என்ன வராது, ஒரு வாலிபனுக்கு இப்படி ஒன்று அசிங்கமாக கேட்ட உடனே என்ன வராது, கோபம் தான் வரும். போய் அடிச்சு போடுவான், இல்லைன்னா அவர் ஏதாவது சண்டை போட்டு இழுத்து கொண்டாந்து படுக்க வச்சுருப்பான். அந்த அன்னைக்கு சாப்பிட்றதுக்கே என்ன செய்யாது. வேறு காலையில் 2 பேரும் பூ எடுக்க போவோம், கொஞ்சம் சமரசம் ஆகி ஏதோ குடிக்கக்கூடாதுன்னு நினைச்சேன்டா அப்படி என்ன செஞ்சுட்டேன், அப்படி கொடுத்தாங்க குடிச்சுட்டேன், சரி இன்னும் குடிக்கலப்பா அப்படிம்பாரு. சரின்னு மறுநாள் தான் என்ன செய்வோம்னா அந்த கறி இதெல்லாம் எங்கள் அம்மா சுட சுட மறுநாள் தான் சாப்பாடே நடக்கும். இந்த இன்னைக்கு பார்த்தீங்களா ஆண்டவர் எப்படி வச்சிருக்காரு. அதான் கடவுள் என்னதான் இருந்தாலும் மேலே இருக்கிறவங்க கொடுக்கல அப்படின்னா நம்மளால் என்ன செய்ய முடியாது. அதனால் இந்த இறை வார்த்தையை உட்கொண்டு, இறைவனுடைய இந்த அப்பத்தை உடலை உட்கொண்டு இரத்தத்தை பானம் பண்ணி கடவுளுக்கு உகந்த வாழ்க்கை வாழ வேண்டும் சொல்லி வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். Praise the Lord. Hallelujah.